Viswa Talk YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போகிறது அன்புடைமை அதிகாரத்தில் முதலாவது திருக்குறளை இன்று நாம் பார்க்க போகிறோம். குறள் என்னவென்றால், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். குறள் இன்னொரு முறை என்னவென்றால், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதுதான் வந்துட்டு குறள். இந்த குறளோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் மீதாவது நாம் அன்பு செலுத்துகிறோம் என்றால் என்னதான் நம்ம வந்து அந்த அன்பை வந்து வெளிக்காட்டாமல் இருந்தாலும் நம் கண்களில் இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீரானது அவர்கள் மீது நாம் செலுத்தக்கூடிய உண்மையான அன்பை மற்றவர்களுக்கு காட்டிவிடும், விளங்கச் செய்யும். இதை தான் வந்து அடைக்கும் தாழ். எவ்வளோதான் நீ பெருசாக நான் அப்படியே போட்டு நம்ம கட்டி இது பண்ணாலும் அவர்களுக்காக நாம் கண்ணீர் சிந்தினோம் என்றால் அந்த கண்ணீரானது அவர்கள் மீது கொண்டிருக்கும் அன்பை மற்றவர்களுக்கு காட்டிவிடும். யார் மீதாவது நம்ம அன்பு கொண்டிருந்தோம்னா, அது உண்மையான அன்பாக இருந்தால். சரி, ரைட். இப்போ அன்பை வந்து எந்தெந்த மாதிரி ஆங்கிள் அதை வந்து வெளிக்காட்டுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம குஷி படத்தில் பார்த்தோம்னா அது வந்து ஒரு லவர் ஸ்டோரி படம் வந்துட்டு ஆக்சுவலி வந்து லவர் ஸ்டோரி. எஸ்ஜே சூர்யா வந்து அந்த படத்தை இயக்கியிருப்பார். அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலி விஜயும் ஜோதிகாவும் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு லவ் பண்ணுவாங்க. பட் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயோட கேரியர் வந்துட்டு அவங்கள வந்துட்டு அவங்க பேரில் ஒரு பற்றே இல்லாத மாதிரி எப்போ பாரு ஜோதிகா கிட்ட வந்துட்டு ஒரு நக்லிட்டிசமாக பேசுவாங்க. பட் அவங்களுக்குன்னா இவர் பேசுகிற நக்லிட்டிசம் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபீல் பட்டு ஃபீல் பட்டு எதிர்வினையாற்றுவாங்க. பட் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு உண்மையான அன்பு இருக்கும். பட் அந்த அன்பை வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஒரு ஈகோ இருக்கும்னு வச்சுங்களேன். சரி, அப்படி ரெண்டு பேருமே ஃபிலிம் முழுக்க வரும்பொழுது ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அப்பா அங்கேருந்து ஃபோன் பண்ணுவார் ஜோதிகாவுக்கு. ஜோதிகா வந்து விஜயம் உட்காந்துருப்பார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் உனக்கு கல்யாணம் ரெடி பண்ணியிருக்கேன், நீ வந்துரு அப்படின்னா, என்ன எனக்கு கல்யாணம் ரெடி பண்ணியிருக்கீங்களா? இவங்க சும்மா ஒரு காதல் விடுற மாதிரியே கேட்பார். இவர் அசால்ட்டாக உட்காந்துருப்பார் விஜய். அப்போ ஜோதிகா வந்து எனக்கு வந்து கல்யாணம் ரெடி பண்ணிடுங்கப்பா. அந்த ஈகோ என்னன்னா, அது சரி நம்ம வந்து வெளிப்படுத்தக்கூடாது, அவனுக்கு அவ்வளோ திமிரு இருக்கும்பொழுது நமக்கு என்ன. இதே மாதிரி இருந்து சரி காலேஜ் டேஸ் முடிஞ்சிருந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறாங்க, லாஸ்ட் டே பிரிய போகிறாங்க. பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு மேலே உள்ள அன்பை வந்து இன்னொருத்தர் வந்து சொல்லிக்கல. ரைட். இப்போ வந்துட்டு இவங்க லாஸ்ட் என்ன பண்ணுறாங்க, சரி ட்ரெயினுக்கு போக போகிறாங்க. ட்ரெயினுக்கு போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கால் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் அட் அ டைம் பண்ணுறாங்க. அப்போ இவர் பண்ணும்போது அவங்க பண்ணும்போது எங்கேஜ் டியூன் தானே இருக்கும். சரின்ட்டு ரெண்டு பேருமே இன்னும் அவங்க எங்கேயோ கேர்லெஸ்ஸாக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இவர் ஃபீல் பண்ணுவார். உடனே இவர் ஃபோன் வைக்கும்போது வேற ஒரு கால் வரும். வரும்பொழுது ஜோதிகா இவர் தான் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு எடுத்து அலோ அப்படின்னு சொன்னால் அங்கே வேற ஒருத்தவங்க பேசுவாங்க. அவங்க பேசிட்டே இருக்கும்பொழுது விஜய் அடிப்பார், பார்த்தா திரும்ப எங்கேஜ் டியூன் வரும். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இந்த எங்கேஜ் டியூன் பேசும்பொழுது, அதாவது ரெண்டு பேருக்குமே வந்து அந்த இது இல்லையோ, நம்ம பேர் ஒரு எண்ணம் இல்லையோ ஒரு ஃபீலிங் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப துக்கப்பட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டாக்ஸி டிரைவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, வாங்க நம்ம வந்துட்டு கிளம்பலாம் சார், டைம் ஆயிடுச்சுன்றாங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க. பட் இவங்க ஏறக்கூடிய ஸ்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இது வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன், இவருக்கு வந்துட்டு எக்மோர் ஸ்டேஷன். அப்போ ரெண்டு பேரும் அந்தந்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போயிடுறாங்க ட்ரெயினுக்கு. போகிறதுக்கு முன்னால் என்ன பார்த்தா இவர் வந்துட்டு எக்மோருக்கு தானே போகணும், இவர் வந்துட்டு சென்ட்ரலுக்கு போயிடுறாரு, அவங்க வந்துட்டு எக்மோருக்கு போயிடுறாங்க. போயிட்டு சார்ட்டை பார்க்குறாங்க. அதாவது அவர் ட்ரெயின் ஏறக்கூடிய இடத்துக்கு இவங்க போயிடுறாரு, இவங்க ட்ரெயின் ஏறக்கூடிய இடத்துக்கு அவர் வந்துடுறாரு. ரெண்டு பேரும் போயிட்டு மாறி போயிட்டு அந்த சார்ட்டில் பேசலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பார்த்தா சார்ட்டில் பேர் இருக்கும், குடுக்கணும் உள்ள போய் கேட்பாங்க. கேட்டாங்க வேற ஒருத்தர் வந்து இந்த இவங்க வரலன்னு. அதே மாதிரி இவர் அங்கே போய் கேட்பாரு, வேற ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டால் இவர் வரல, அவங்களும் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, சரி நம்ம ட்ரெயினுக்கு டைம் ஆகுதே அப்படின்னு பார்ப்பாங்க. டைம் ஆகிட்டே இருக்கும். அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க ட்ரெயினை பிடிக்கலான்னு போவாங்க. போகும்பொழுது பார்த்தா ரெண்டு பேரும் சேம் ஒரு இடத்துல வந்து ஆட்டோ அப்படி நிற்கும். நின்றுட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பாங்க. பார்க்கும்பொழுது வந்துட்டு ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருப்பாங்களே கோசரம் அந்த ஈகோ வந்து திரும்பியும் வந்துட்டு என்ன படுத்திக்க முடியாது, அந்த அன்பை வந்து வெளியே காட்டிக்க முடியாது. சரி ஆட்டோ புறப்படும், எனக்கு நான் ரெண்டு பேருமே உட்காருவாங்க. இவர் தலையை இழுக்கும் போது அவங்க திரும்பி பார்க்கும்போது அவங்க தலையை உள்ள இழுப்பாங்க, இவர் தலையை பார்க்கும்பொழுது அவங்க வந்துட்டு திரும்ப உள்ள இழுத்துக்குவாங்க. இந்த மாதிரி ஈகோ என்பது லாஸ்ட் கட்டத்தில் கூட இருக்கும். சரி ரைட், ரெண்டு பேரும் போயிட்டு ட்ரெயினில் உட்காராங்க. உட்காந்த உடனே ஏற்கனவே அவங்க வந்துட்டு லெட்டர் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த ட்ரெயினில் போயிட்டு செக் பண்ணும்போது அவங்க வந்து அவங்களுக்கான லெட்டர் கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வாங்கி லெட்டரை பார்க்குறாங்க. பார்த்துட்ட உடனே லாஸ்ட் டைம் வரைக்கும் என்னன்னா இவர் வருவாரான்னு அவங்க வந்து வெளியே நிற்கிறாரு, அவர் வருவாரான்னு இவங்க வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே வரல. ரைட், லெட்டர் படிக்கிறாங்க. படிச்சுட்டு ரெண்டு பேருமே போயிடுறாங்க. போயிட்டு ஜோதிகா இறங்கின உடனே ஜோதிகா அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணுறாரு இல்லையா, அவர் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லுவார். என்னன்னு கேட்டால், ஏமா அவங்க அப்பாவுக்கு நீ கொடுத்து வச்ச பொண்ணுமா, அவங்க அப்பா வந்து கல்யாணம்லாம் ரெடி பண்ணிட்டாங்கம்மா. என்னது எனக்கு கல்யாணம் ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஜோதிகா ஒரு ஃபீலிங்கோட போவாங்க. சரி போயிட்டு எல்லாமே ஒன்றா உட்காந்துருப்பாங்க. நிச்சயதார்த்த டைம். அப்போ பார்த்தா ஜோதிகா வந்து ரொம்ப ஃபீலிங்காக நிற்பாங்க. அவங்க அப்பா விஜயகுமார் அவர் வந்துட்டு மாப்பிள்ளை யாருன்னு பாருமா. ஆனால் மாப்பிள்ளை யாருமான்னு பார்த்தா இவங்க இப்படி நின்று இப்படி நின்று பாட்டு டக்குன்னு குஞ்சு திரும்ப பார்த்தா விஜய் இருப்பார். ஸோ அப்போ ரெண்டு பேரும் வந்துட்டு தன்னுடைய அன்பை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படுத்துவார். அதான் அவங்க அப்பா சொல்லுவார், மாப்பிள்ளை வந்து உன்னோட ரொம்ப ஃபாஸ்ட்டுமா, நீ ட்ரெயினில் வந்து அவர் வந்து ஃப்ளைட்டில் வந்துட்டார் அப்படின்னும் போது ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபீலிங்காக வந்துட்டு தன்னுடைய ஃபீலிங்கை வெளிப்படுத்தி ரெண்டு பேரும் ஒன்றிணைவாங்க பட முடியும். அதாவது என்னென்னா, என்னதான் நம்ம மறைச்சு வைத்தாலும் வந்துட்டு ஒரு சில அன்பு என்பதை வெளிப்படையாக வந்து நம்ம எப்பொழுதுமே மறைத்து வைத்து கொண்டே இருந்தாலும் அது காட்ட வேண்டிய சமயத்தில் அது தானாகவே காட்டப்படும், இல்லை காட்டி விடுவோம். இதுதான் உண்மை. ரைட். இப்போ ஒரு தகப்பன் வந்துட்டு பிள்ளை மேலே வந்துட்டு எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பையன் எப்பயுமே ஒரு வேலை ஒரு ஒர்க்குக்கு போகாத பையன் வச்சுங்களேன், அவன் நைட்டு கொஞ்சம் மிட் நைட் லேட்டாக வருவான். அப்போ அப்பா படுத்து தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருப்பார். வந்து கதவு தட்டும்போது தரித்திரன் வராம்பாரு, போய் அவனுக்கு ஏதாவது சோத்தகத்தை போடு, எங்கன்னா திரிஞ்சிட்டு வந்து தூங்கும் அப்படின்னு சொல்லுவார். அந்த அன்புன்னா வெறுப்பாக இருந்தாலும் தன் மகன் சாப்பிட வேணும் அப்படின்றத மறைமுகமாக வெறுப்போடு காட்டுற மாதிரி காட்டுறாரு. சரி திரும்பவும் அந்த பையன் வந்து நாளைக்கு என்ன பண்ணுறான், எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறான்னு வச்சுங்களேன். அதாவது அவன் ஒரு கோயம்புத்தூர் 2 நாள் போகிறான். அவங்க அப்பா பார்க்குறாரு, உட்காந்துன்னு முனறி கொண்டே பார்க்கிறார். பார்க்கும்பொழுதுமா கோயம்புத்தூர் போயிட்டு வருமா அப்படின்னு அவர் ஷூ லேஸை கட்டுறாரு. ஆமாம் ஆமாம் கோயம்புத்தூர் போய் ஒரு கிழிக்க போகிறாரு, போகிறான் பாரு, ஏன்னா மட்டும் ஒரு 500 ரூபாயாவது கொடுத்து அனுப்பு, பஸ் சார்ஜ் செலவுகளுக்கு அங்கே போய் எதனா கஷ்டப்பட போகிறான் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அப்பா போயிட்ட உடனே அம்மா வந்துட்டு பணத்தை கொடுத்துட்றாங்க. ஏங்க இப்போ பாரு அவன் பேரில் வெறுப்பாக இருக்கிற மாதிரியே காட்டுறீங்க, ஆனால் பாசம் மட்டும் உங்களுக்கு போகல அப்படின்னும் போது அப்பா தன்னையும் மீறி அடக்க முடியாமல் அழுகின்றார். அங்கே அழுத அந்த தந்தை அவருடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீரானது அவருடைய அன்பை அவங்க அம்மாவுக்கும் காட்டிடுது, தன்னுடைய மனைவிக்கும் காட்டிடுது. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எந்த சூழ்நிலையிலும் நாம் எப்படி அன்பை அடக்கினாலும் அது எப்பொழுதும் வெளிப்பட்டுவிடும். அதனால அன்பு என்பதை நாம் அடக்க முடியாது. எப்பொழுது
மனிதன் மனிதனை நினைக்கின்றானோ, நேசிக்கின்றானோ, அன்பு செலுத்துகின்றானோ அப்பொழுது அவன் மாமனிதனாகவும், அதே மனிதன் மற்ற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துகின்ற பொழுது அவன் மகானாகவும் போற்றப்படுவான். மகான் என்றால் எப்படி? மனிதர்கள் எப்படி மகான்? மற்ற உயிர்கள், அதாவது இப்போ வள்ளலார் வந்துட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன், அதாவது ஒரு பயிரை பார்க்கும் பொழுது கூட ஒரு மனிதன் வாடினேன் என்று கூறுகின்றார் நண்பர்களே. எனவே ஒரு மனிதன் மனிதனை அன்பு செலுத்தும் பொழுது மாமனிதனாகவும், அதே மனிதன் மற்ற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துகின்ற பொழுது அவன் மகானாகவும் போற்றப்படுவான் என்று கூறி நாளை மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.